வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறும் நூற்று இரண்டு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. புத்தொழில் நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி புதுதில்லியில் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குடிமைப் பணிகளுக்கான முதல்நிலை தேர்வு ஜூன் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய அமெரிக்க முப்படைகள் பங்கேற்கும் பேரிடர் மீட்பு மற்றும் நிவாரணப் பயிற்சி நேற்று விசாகப்பட்டினத்தில் தொடங்கியுள்ளது. தேசிய சீனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியின் காலிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறும் தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. பதினேழு மாநிலங்கள் மற்றும் நான்கு யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த நூற்று இரண்டு தொகுதிகளுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகள், ராஜஸ்தானில் பனிரண்டு தொகுதிகள், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர் மற்றும் மேகாலயாவில் தலா இரண்டு தொகுதிகள், உத்தரகாண்ட், அசாம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா ஐந்து தொகுதிகள், பீகாரில் நான்கு தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் ஆறு தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் மூன்று தொகுதிகளுக்கு முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதேபோல் சத்தீஸ்கர், மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா, அந்தமான் நிக்கோபார், ஜம்மு காஷ்மீர், லட்சத்தீவுகள் மற்றும் புதுச்சேரியில் தலா ஒரு தொகுதிக்கு முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் இருபத்தி ஏழாம் தேதியாகும். விடுமுறை நாட்கள் தவிர மற்ற நாட்களில் வேட்புமனுக்கள் பெறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மனுக்கள் இருபத்தி எட்டாம் தேதி பரிசீலிக்கப்படும். மனுக்களை திரும்பப் பெற வரும் முப்பதாம் தேதி கடைசி நாளாகும். தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக திருநெல்வேலியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுபவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் வேட்பாளருடன் நான்கு பேர் மட்டுமே உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மேலும் வேட்பாளருடன் மூன்று வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் நடைபெறுவதை ஒட்டி நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து நூறு மீட்டர் தூரத்திற்கு தடுப்புகள் அமைக்கப்பட்டு வேட்பாளருடன் வருபவர்கள் செல்வதற்கு தனி வழியும் தடுப்புகள் வைத்து அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வேட்புமனு காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்வ வருபவர்களை தவிர மற்றவர்களுக்கு ஆட்சியர் அலுவலகத்திற்குள் அனுமதி இல்லை. மேலும் வேட்புமனு தாக்கல் நடைபெறுவதை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
புத்தொழில் நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சியான ஸ்டார்ட் அப் மகாகும்ப் புதுதில்லியில் நேற்று தொடங்கியது. புத்தொழில் நிறுவனங்களை ஒரே குடையின் கீழ் ஒருங்கிணைக்கும் இந்த நிகழ்ச்சி புதுதில்லி பாரத் மண்டபத்தில் நாளை வரை நடைபெறுகிறது. இந்தியாவின் புதுமை கண்டுபிடிப்புகள் என்ற கருப்பொருளுடன் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது.
புதுமைகளை ஊக்குவிப்பது, கட்டமைப்பை எளிதாக்குவது, பல்வேறு துறைகளில் உள்ள புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி வாய்ப்புகளை அதிகரிப்பது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் சார்பில் கண்காட்சி அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் நாற்பதற்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் தங்கள் அதிநவீன கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தியுள்ளன. இதில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்றுகிறார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த சில ஆண்டுகளில் புத்தொழில்களில் இந்தியா சிறந்த முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என்றும், இந்த நிகழ்வு புத்தொழில் நிறுவனங்களை ஒருங்கிணைப்பதாக அமைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குடிமைப் பணிகளுக்கான முதல்நிலை தேர்வு ஜூன் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இதற்கான தேர்வு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மக்களவைத் தேர்தல் காரணமாக தேர்வு அட்டவணையை மாற்றியமைக்க மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் முடிவு செய்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, எங்களது மாநில மற்றும் ஆகாஷவாணி செய்தி அறிக்கைகள் ஒலி வடிவில் வாட்ஸ்அப்பிலும் வழங்கப்படுகிறது. இதை தவிர முக்கிய செய்திகள் அனைத்துமே ஒருவரி செய்திகளாக உங்கள் கைபேசிக்கு வந்து சேரும். இந்த வசதியை பெற விரும்புவோர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஆறு ஏழு மூன்று என்ற எண்ணிற்கு தங்களது விருப்பத்தை பதிவு செய்ய வேண்டும். வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். எங்களது இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மக்களவைத் தேர்தலில் முதல் முறை வாக்காளர்களை ஊக்குவிக்க பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றன. முதல் முறை வாக்களிப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவ மாணவிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் அருண்ராஜ் வர்மன். நான் இங்க தூத்துக்குடி வஉசி கல்லூரியில படிச்சுட்டு இருக்கேன். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் வருது. ஸோ அந்த எலெக்ஷனுக்கு இந்த தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்க வஉசி கல்லூரியில இருந்து ஒரு சின்ன அவேர்னஸ் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், நீங்க ஓட்டுக்கு காசு வாங்காம யார் உங்க தொகுதியில நல்லா அவங்க அவங்களோட கொள்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்து நல்லா ஆராய்ந்து நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
என் நேம் சுகப்பிரியா. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறேன். எல்லாரும் அதே மாதிரி கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கள். Because அப்படின்னா தான் ஒரு நல்ல ஒரு ஜனநாயகத்தை நம்மளால் உருவாக்க முடியும். கண்டிப்பாக இதே மாதிரி எல்லாரும் வந்து ஏப்ரல் நைன்டீன்த் வந்து ஓட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இந்திய அமெரிக்க முப்படைகள் பங்கேற்கும் பேரிடர் மீட்பு மற்றும் நிவாரண பயிற்சி விசாகப்பட்டினத்தில் தொடங்கியுள்ளது. டைகர் ட்ரம்ப் இருபத்தி நான்கு என்னும் இப்பயிற்சி வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் இரு நாடுகளின் முப்படை வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். விமானங்கள், கப்பல்கள் ஆகியவையும் இந்த பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. பேரிடர் காலத்தில் கப்பல்களை இயக்கும் செயல்முறைகள் மற்றும் மீட்பு செயல் திட்டங்கள் இப்பயிற்சியில் மேற்கொள்ளப்படுகிறது. பேரிடர் காலங்களில் பின்பற்றப்படும் மீட்பு நடவடிக்கைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பு அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டு இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது.
இந்தியா வந்துள்ள தென்கொரிய விமானப்படையின் தலைமை தளபதி திரு லீ யங்ஸ் குவாலியரில் உள்ள விமானப்படை தளத்தை நேற்று ஆய்வு செய்து விமானப்படை அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். முன்னதாக இந்திய விமானப்படை தளபதி திரு we are சௌத்ரியை ஜெனரல் யங்ஸ் புதுதில்லியில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இருநாட்டு விமானப்படைகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்து இருவரும் விவாதித்தனர். சென்னையில் பைக் சாகசங்களில் ஈடுபடுவோரை சீர்திருத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. சென்னையில் முக்கிய சாலைகளில் பைக் சாகசங்களை தடுக்க எடுத்து வரும் நடவடிக்கைகளையும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளையும் மாநகர காவல்துறை தரப்பில் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி பைக் ரேஸில் ஈடுபடுவோர், பொறுப்பற்ற முறையில் இருசக்கர வாகனங்களை ஓட்டுபவர்கள் போன்றவர்களுக்கு அதனால் ஏற்படும் பின்விளைவுகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தினார். எதிர்காலத்தில் இதுபோன்ற வழக்குகளை கையாள்வதற்கு தேவையான நடைமுறையை உருவாக்க வேண்டும் என கூறி விசாரணையை ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். உலக சிட்டுக்குருவிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை அண்மை காலங்களில் குறைந்து வரும் நிலையில் அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தி சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. நாட்டின் நேரடி வரி வருவாய் நடப்பு நிதியாண்டில் பத்தொன்பது புள்ளி எட்டு எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக நிதித்துறை தெரிவித்துள்ளது. இதுவரை பதினெட்டு லட்சத்து தொன்னூறாயிரம் கோடி ரூபாய் நேரடி வரி வருவாய் கிடைத்துள்ளதாகவும் இது கடந்த நிதியாண்டின் இதே காலகட்டத்தில் பதினைந்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயாக இருந்தது எனவும் நிதித்துறை கூறியுள்ளது. தேசிய சீனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியின் காலிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. புனேயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்றைய ஆட்டத்தில் மணிப்பூர் அணி உத்தரகாண்ட் அணியை வென்று காலிறுதிக்கு தகுதி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டங்களில் மணிப்பூர் மகாராஷ்டிரா அணியையும் மத்திய பிரதேசம் பெங்கால் அணியையும் எதிர்கொள்கின்றன. இதேபோல் ஜார்க்கண்ட் மிசோரம் அணியையும் ஹரியானா ஒடிசா அணியையும் காலிறுதியில் எதிர்கொள்கின்றன. அரையிறுதி ஆட்டங்கள் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளன. பிரைம் வாலிபால் போட்டியில் தில்லி அணி இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்றைய எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் தில்லி அணி அகமதாபாத்தை வென்றது. நாளை நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் தில்லி கோழிக்கோடு அணியை எதிர்கொள்கிறது. சர்வதேச டேபிள் டென்னிஸ் தரவரிசையில் இந்தியாவின் சரத் கமல் ஐம்பத்து நான்கு இடங்கள் முன்னேறி முப்பத்தி நான்காவது இடத்தை பிடித்துள்ளார். சர்வதேச பேட்மிண்டன் தரவரிசையில் இந்திய வீரர் லக்ஷ்யா சென் ஐந்து இடங்கள் முன்னேறி பதிமூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இதன் மூலம் பாரிஸ் ஒலிம்பிக்கில் அவர் பங்கேற்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. உலக தரவரிசையில் முதல் பதினாறு இடங்களுக்குள் இடம்பெறுபவர்கள் ஒலிம்பிக்கிற்கு தகுதி பெறுவார்கள். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், ராங்கிரெட்டி, சிராக் ஷெட்டி இணை முதல் இடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அஸ்வினி பொன்னப்பா, தனிஷா கிறிஸ்டோ இணை மூன்று இடங்கள் முன்னேறி இருபதாவது இடத்தை பிடித்துள்ளது. மற்ற பேட்மிண்டன் வீரர்களில் எச் எஸ் பிரணாய் ஒரு இடம் பின்தங்கி தற்போது உலக தரவரிசையில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் பி வி சிந்து உலக தரவரிசையில் பதினோராவது இடத்தில் உள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறும் நூற்றி இரண்டு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. புத்தொழில் நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி புதுதில்லியில் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குடிமைப் பணிகளுக்கான முதல்நிலை தேர்வு ஜூன் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய அமெரிக்க முப்படைகள் பங்கேற்கும் பேரிடர் மீட்பு மற்றும் நிவாரண பயிற்சி நேற்று விசாகப்பட்டினத்தில் தொடங்கியுள்ளது. தேசிய சீனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியின் காலிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.